சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் அமைந்துள்ள தெற்கு ரயில்வே அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் அந்த அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. நேர்களே, மக்களின் பிரதிநிதிகளாக கருதப்படும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அரசு பல சலுகைகளை செய்து தருகிறது. பிற மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு மக்கள் பணியாற்ற வசதியாக சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் தங்கும் விடுதி ஒன்றும் அவர்களுக்காக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த விடுதியோ பல நேரங்களில் வெளியூர்களில் இருந்து வரும் சட்டமன்ற உறுப்பினர்களின் உறவுகளும் தொண்டர்கள் என்று சொல்லப்படும் ரவுடி கும்பலும் தங்கிவிட்டு அரட்டை அடித்து பொழுதுபோக்கவே பயன்பட்டு வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களின் கூடுதல் வசதிக்காக ரயில்வே முன்பதிவு அலுவலகம் ஒன்றும் அந்த வளாகத்திலேயே அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அலுவலகத்தில் நேற்று ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றது. விடுதியில் தங்கியுள்ள சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் உதவியாளர் அங்கே உள்ள ரயில்வே முன்பதிவு அலுவலக தட்கல் பிரிவு ஊழியருடன் வாய் தகராறில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றி தாக்குதலாக மாறியுள்ளது. அலுவலகம் தாக்கப்பட்டதை அடுத்து அந்த அலுவலகம் மூடி சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.